Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் பொடி வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள், கொஞ்சமாக தனியா, வெந்தயம். இது எல்லாத்தையும் கலர் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வறுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது கடுகு, ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் போட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூடவே நம்ம கத்திரிக்காயை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறோம். கத்திரிக்காவும் போட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டுறலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இந்த கத்திரிக்காய் பொடி வறுவல் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இது கூடவெல்லாம் சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் வேகும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாட்டி மறுபடியும் கிளறி கிளறி விடுங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்த பொடியை தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் பத்தலைன்னா கொஞ்சமாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பொடியை நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா வேறு ஏதாவது பொரியல் செய்யும்போது கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தங்க இந்த கத்திரிக்காய் பொடி வறுவல் செய்யும்போது கொஞ்சமாக புளி தண்ணி சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து புளியெல்லாம் எதுவும் சேர்த்துக்கல. பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா இப்போ வெந்துருச்சு. இந்த டைமில் நான் தேவையான அளவுக்கு வந்து பொடி வந்து போட்டுக்க போகிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் பொடி வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் நம்ம நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.